மனதில் நல்ல எண்ணத்தினை தன்னம்பிக்கையோடு சிந்தித்து செயலாற்றுபவன் வெற்றியை அடைகிறான். எந்த செயலிலும் கெட்ட எண்ணத்துடன் தன்னம்பிக்கை இல்லாதவன் செயல் தோல்வியில் முடிகிறது. எண்ணம் போல் வாழ்க்கை. நாம் என்ன விதைகிறோமோ அதுவே அறுவடையாகும். நடப்பவை எதுவாக இருந்தாலும் சரி, நாம் நம் எண்ணத்தை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்று ஒரு குட்டி கதை மூலம் தெரிந்து கொள்வோம். கர்ப்பம் நிறைந்த மான் தன்னுடைய குட்டிகளை பிரசவிப்பதற்கு குகைக்கு சென்றது. கர்ப்பம் நிறைந்த மான் குட்டிகளை ஈன்றெடுத்த பிறகும் அந்த குகையினுள் வாழ்ந்தது. அந்த குகையானது காட்டுக்கே ராஜாவான சிங்கத்தின் குகையாகும். சிங்கமானது நீண்ட நாட்களாக மான் தங்கியுள்ள குகைக்கு வரவில்லை. வேறு காட்டிற்கு சென்ற அந்த சிங்கம் திடீரென்று ஒரு நாள் மான் தங்கியிருந்த குகைக்கு வந்துவிட்டது. மான்கள் பொதுவாகவே சிங்கத்தினை பார்த்தால் அச்சத்துடன் ஓடிவிடும். ஆனால் சிங்கத்தினை குகையில் இருந்த மானோ பயம் கொள்ளாமல் அந்த குகையில் இருந்தது. மான் தன்னுடைய குட்டிகளின் பக்கத்தில் சிங்கம் வந்ததும் உடனே மான் குட்டிகளிடம் சிங்கத்தினையுடைய கறி வேண்டும் என்று சத்தமாக கத்துமாறு சொன்னது. மான் கத்த சொன்னதை அடுத்து மான் குட்டிகளும் உடனே கத்த ஆரம்பித்துவிட்டன. சத்தத்தினை கேட்டதும் குகைக்குள் திறமையான மான்கள் இருப்பதாக மனதில் நினைத்து ஓடத் தொடங்கியது. சிங்கம் ஓடியதும் மானும் அந்த மான் குட்டிகளும் சந்தோஷமாக அந்த குகைக்குள் வாழ்ந்தன. சிங்கத்தை கண்டவுடனே பயந்து ஓடும் இனத்தில் பிறந்த ஒரு மான் தன்னுடைய தைரியத்தினை துணையாக கொண்டு காட்டுக்கே ராஜாவான சிங்கத்தை துரத்திவிட்டது. மனதில் எப்போதும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இருந்தால் வாழ்க்கையில் எந்த கஷ்டத்தினையும் கடந்து வெற்றியை பெறலாம். எண்ணம் போல் வாழ்க்கை என்ற தத்துவத்திற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. மனதில் எப்போதும் நல்ல எண்ணத்தினை மட்டுமே வளர்த்துக் கொள்ளுங்கள். நல்லதையே அடைவீர்கள். வாழ்க வளமுடன்.